ஜோதிடம்ங்கிறது ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு விளக்கை ஏற்றக்கூடியது ஜோதிடம். அந்த விளக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சுற்றில இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். நமக்கு எதிர்த்தாப்புல இருக்க பாதை என்னங்கிறது நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதனால ஜோதிடம்ங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஒரு ஒளியாக வந்து விளங்குது. அதனால பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோமோ எல்லாருமே அந்த ஜோதிடங்கிற அந்த விளக்கோட துணையை கொண்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல் வந்து ஜோதிடம் வந்து கொடுக்கும். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் அதோட பல சிறப்புகளில் முக்கியமான சிறப்பு துல்லியமான பலன்கள், விரைவான பலன்கள். கணக்குகளுக்கு அதிக நேரம் செலவழிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஐயா வந்து எல்லாத்தையும் அற்புதமாக வந்து ஒரு சாஃப்ட்வேரில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால ஐயா வந்து சிறப்பாக இந்த ஒரு அட்சய லக்ன பத்ததியை வடிவமைத்து நிறைய ஜோதிடர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. சிறப்பாக வந்து 15 நாள் அடிப்படை வகுப்புலேயே படித்து முடித்ததுக்கப்புறம் பலன்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த கோர்ஸாக வந்து Podhuvudaimoorthy ஐயா அவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை வந்து எல்லாரும் நம்ம பயன்படுத்திக்கணும்.